துருவேறும் கைவிலங்கு ஆவண நூல் ஆய்வறிமுகம்.
இந்த நூலை எழுதியவர் விவேகானந்தனூர் சதீஷ் என்பவர்.
அந்த சிறைக்குள் சிறை கைதிகள் எவ்வகையான துன்பங்களை அனுபவித்தார்கள், சிறை கைதிகள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டார்கள் என்பதை இந்த நூல் விளக்குகின்றது.
16 ஆண்டுகள் சிறையில் வாழ்ந்து கொண்டிருந்த சதீஷ் அவர்கள் விடுதலையாகி வெளியில் வந்த பொழுது தன்னுடைய சிறை வாழ்க்கையில் தான் அனுபவித்த துன்பங்களை சிறையில் வைத்து எழுதியும்
அல்லி ராஜா சுபாஸ்கரன் அவர்கள், லைக்கா நிறுவனத்தினுடைய இயக்குனர்.
வணக்கம். நாங்கள் இன்னைக்கு பாரிஸில் பெல்வில் என்ற ஊர்ல நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு நூல் வெளியீட்டு விழா நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அந்த நூலின் பெயர் துருவேறும் கைவிலங்கு. இந்த நூலை எழுதியவர் விவேகானந்தனூர் சதீஷ் என்பவர். இந்த நூல் ஏற்கனவே இலங்கையில வெளியாகிவிட்டது. பாரிஸ் மண்ணில முதல் தரம் வெளியாக இருக்குது. பல பேர் இந்த நூலை வாசிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நூலின் சாராம்சம் என்னவென்று சொன்னால், 16 ஆண்டுகள் சிறையில் வாழ்ந்து கொண்டிருந்த சதீஷ் அவர்கள் விடுதலையாகி வெளியில் வந்த பொழுது தன்னுடைய சிறை வாழ்க்கையில் தான் அனுபவித்த துன்பங்களை சிறையில் வைத்து எழுதியும் வெளியில் வந்தும் அது சார்ந்த விடயங்களை எழுதியதோடு தன்னோடு வாழ்ந்து கொண்டிருந்த சக கைதிகள், இன்றும் சிறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கைதிகள் சார்ந்த விடயங்கள், அவர்கள் பட்ட துன்பங்கள் எல்லாத்தையும் இந்த நூல்ல தொகுத்து வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னோடு வாழ்ந்த சக கைதிகள் சிறையில் துன்பப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இறந்துபட்ட துன்பங்களையும் இதுல கூறியிருக்கிறார். இன்னும் பல இலங்கை தமிழ் கைதிகள் சார்ந்த விடயங்களை சுமந்து நிற்கிறது துருவேறும் கைவிலங்கு என்ற நூல். அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்குள்ள போவோம், வாங்கோ.
தமிழ் உறவுகளே வணக்கம். ஈழத்தமிழ் மக்களாகிய நாங்கள் எந்தெந்த விடயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டுமோ அந்தந்த விடயங்களுக்கு நிச்சயமாக முக்கியத்துவம் அளித்தாக வேண்டும் என்று இந்த மண்டபத்திலே நடைபெறுகின்ற நூல் அறிமுக நிகழ்ச்சி என்பது சாதாரணமானது அல்ல. அதனை புரிந்து கொண்டவர்கள், அந்த நூல் பற்றிய விடயங்களை உள்வாங்கிக் கொண்டவர்கள் இந்த நிகழ்வரங்கத்தை நிறைத்திருக்கின்றீர்கள். முதலில் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி. ஒரு அன்பான வேண்டுகோள், இங்கே காட்சி ஊடகங்கள் இதனை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த காட்சி வெவ்வேறு நாடுகளில் இருப்பவர்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த முன்னால் இருக்கின்ற வெற்று இருக்கைகள் உங்களால் நிரப்பப்பட வேண்டும். எனவே எப்பொழுதும் முன்னுக்கு வாருங்கள் என்று கூறுகின்ற அந்த வார்த்தையை உங்களிடத்தில் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து எல்லோரும் முன்னால் இருக்கின்ற இருக்கைகளுக்கு முதலில் வந்து சேருங்கள். அவ்வாறு வந்து இந்த முன் இருக்கைகளை நீங்கள் நிரப்புகின்ற பொழுது இனி வருகின்றவர்கள் இலகுவாக அமர்ந்து கொள்வதற்கு பின்னால் இருக்கின்ற இருக்கைகள் வழிவகுக்கும் என்பதை மிக தாழ்மையோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனை நான் தான் கூற வேண்டும் என்பது அல்ல, நீங்களே புரிந்து கொண்டு செயல்படுத்திக் கொள்ளலாம். மிக்க நன்றி. செவிமடுத்து செயல்படுத்திய உங்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். துருவேறும் கைவிலங்கு ஆவண நூல் ஆய்வறிமுகம். ஆவண நூல் ஆய்வறிமுகம். இது ஒரு விழா அல்ல, வலிகளை பேசும் வரலாற்று தடம். ஆதலால் அனைவரும் அமைதி உணர்வுடன் நிகழ்வரங்கை பேணுவோம். நேர முகமைத்துவத்தை நிகழ்வை அழகாக்கும் என்பதையும் நிகழ்ச்சி அமைப்பாளர் உங்களுக்கு மிக அன்போடு அறிய தருகின்றார். இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றப்படுகின்றது. பொதுச்சுடரை ஏற்றி வைக்க முன்னாள் தாயக போராளி சுதாகர் அவர்களை தாழ்மையோடு வருகை தருமாறு அழைக்கின்றோம். எல்லோரும் எழுந்து நிற்போம். அவ்வாறே நாங்கள் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். இந்த நிகழ்வரங்கத்தில் இப்பொழுது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி, விடுதலை நீர் பொது குவளை இடுதல். இங்கே குவளை வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொருவரும் வருகை தந்து நீரும் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீரை எடுத்து இந்த குவளைக்குள் சேர்க்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொருவரும் அதனை விரைவாக நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்புள்ள மாவீரர் அப்பா.
அன்பார்ந்த எம் தமிழ் மக்களே, விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் வந்து உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வலுக்கொடுங்கள். விடுதலை தழைத்திட ஒரு குவளை நீர் வந்து உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வலுக்கொடுங்கள். உத்தமர்கள் சிறை மீண்டு உறவுகளோடு இணைந்திட உங்களின் கரங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன்னத விருட்சமதை உலகறியச் செய்யுங்கள். உத்தமர்கள் சிறை மீட்டு உறவுகளோடு இணைந்திட உங்களின் கரங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன்னத விருட்சம் அதை உலகறியச் செய்யுங்கள். நிறைகுடம் சாய்ந்து நீரதை வார்த்து சிறை வாடும் நம்மவரை உயிர்ப்புடன் மீட்டிட தரை கிளறும் துளிர்தனை தல விருட்சமாக்கிடுவோம். உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வழி கொடுங்கள். ஆல் அருகு போல் வேரோடிய பூர்வீக தமிழினம் ஈழ நிலம் ஆளவென ஞாலம் முழங்கிட தூய நீர் வார்த்து புனித மரம் வானம் தொட அணி திரண்டு எழுந்திடுவீர். உத்தமர்கள் சிறை மீண்டு உறவுகளோடு இணைந்திட உங்களின் கரங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன்னத விருட்சமதை உலகறியச் செய்யுங்கள். அன்பார்ந்த தமிழ் மக்களே, விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் வந்து உறவுகளின் விடுதலைக்கு உரிமையேற்று வலுக்கொடுங்கள்.
விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து.
துருவேறும் கைவிலங்கு ஆவண நூல் ஆய்வறிமுகம். இந்த அறிமுகத்திலே ஆற்றலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்ய வருகை தந்திருக்கின்றார்கள். ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே இந்த சிறை கைது என்பது 1959ஆம் ஆண்டில் சிறை எதிர்ப்பு போராட்டம், இதன் மூலம் நூற்றுக்கணக்கானவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அப்பொழுது மிக புகழ் பெற்றவர்கள் அந்த சிறை கூடங்களுக்கு சென்று இந்த சிறை எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தன்மையை விளக்கியிருந்தார்கள். இது ஒரு காலகட்டம். அதற்கு பின்னர் தமிழ் இளைஞர் பேரவை, இங்கு இருக்கின்ற பலருக்கும் இது தெரிந்த தகவல்களாக இருக்கும். இருந்தாலும் கூட இந்த துருவேறும் கைவிலங்கு என்கின்ற இந்த நூல் சிறை வாழ்க்கை பற்றி மிக சிறப்பாக சொல்லி இருக்கிறது. சிறப்பாக என்று சொல்லுகின்ற பொழுது அந்த சிறைக்குள் சிறை கைதிகள் எவ்வகையான துன்பங்களை அனுபவித்தார்கள், சிறை கைதிகள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டார்கள் என்பதை இந்த நூல் விளக்குகின்றது. சிறைக்குள் இருந்தே சதீஷ் அவர்கள் தன்னுடைய எழுத்தை வெளியிட்டிருக்கிறார். சிறைக்குள் இருந்து கொண்டு ஒவ்வொரு பத்திரிகைகளுக்கும் அவர் இந்த நூலில் இருக்கின்ற ஆக்கங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார். 42 இளைஞர்கள், தமிழ் இளைஞர் பேரவை என்று சொல்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன், வண்ணை ஆனந்தன், சி புஷ்பராஜ் அவர்கள், அவர் எம்மோடு இந்த பிரான்ஸ் நாட்டில் வாழ்ந்து மறைந்தவர், கிபி அரவிந்தன் அவர்கள், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், கோவை நந்தன் அவர்கள், அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர், இப்பொழுது தாயகத்தில் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படி பலரை நாங்கள் அந்த 42 இளைஞர்களுக்குள் நாங்கள் நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த 42 பேருடைய சிறை வாழ்க்கை என்பது அந்த காலகட்டத்திலே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம். அதற்கு பின்னர் இந்த சிறை என்பது 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தின் பொழுது வெலிக்கடை சிறையில் 53 தமிழ் உறவுகள் கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தோடு இந்த சிறை என்பது தமிழர்களை பொறுத்தவரையில் ஒரு பயங்கரவாத கூடமாக சித்தரிக்கப்பட்டுவிட்டது. ஒருவர் சிறைப்பிடிக்கப்படுகின்றார், சிறையில் அடைக்கப்படுகின்றார் என்றால் அவர் உயிரோடு திரும்பி வருவாரா என்பது மிகப்பெரிய கேள்வியாக அமைந்துவிட்ட காலகட்டத்தில் தான் சதீஷ் அவர்கள் கைது செய்யப்படுகின்றார். அதாவது போராட்டம் வீறு கொண்டெழுந்திருந்த காலகட்டத்தில் தமிழ் மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பை அந்த தாயகத்திற்காக, விடுதலை போராட்டத்திற்காக வழங்க வேண்டியவர்களாக இருந்தார்கள். அவ்வாறு வழங்கியவர்கள் போலீசாரால், இராணுவத்தினரால் அவ்வப்பொழுது கைது செய்யப்பட்டார்கள். சிலர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இப்பொழுதும் நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் பற்றி பேசுகின்றோம், அவர்களை தேடுகின்றோம். சிறையில் அடைக்கப்பட்டவர்களில் சிலர் அதிர்ஷ்டவசமாக விடுதலையாகி வெளியே வந்திருக்கின்றார்கள். அந்த அதிர்ஷ்டம் பெற்றவர்களில் ஒருவர் சதீஷ் அவர்கள். சதீஷ் அவர்கள் சிறைக்குள் இருந்து கொண்டே எம்மோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டவர். சிறையில் இருக்கின்ற பொழுது அவருடைய விடுதலைக்காக பலர் செயல்பட்டார்கள். அதிலே முக்கியமாக அவர் ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் கூட தன்னுடைய செல்வாக்கை அரச அதிபரோடு ஒரு சிறை கைதிகளின் விடுதலைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். அவர் வேறு யாரும் அல்ல, அல்லி ராஜா சுபாஸ்கரன் அவர்கள், லைக்கா நிறுவனத்தினுடைய இயக்குனர். அவருடைய முயற்சியால் 16 சிறை கைதிகள் கட்டங்கட்டமாக விடுதலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பின்னரும் ஒரு சிலர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு முதல் கட்டமாக விடுதலை செய்யப்பட்ட 16 பேரில் ஒருவராக இன்றைய இந்த துருவேறும் கைவிலங்கு நூல் ஆசிரியர் சதீஷ் அவர்கள் திகழ்கின்றார். சுபாஸ்கரன் அவர்கள் அவர்களை வெளியே எடுத்துவிட்டது மாத்திரமல்ல, அவர்களுடைய வாழ்க்கை சீர்பெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவருக்கும் 25 லட்சம் ரூபாய்கள் வழங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் இதனை செய்தியாக வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆவல் கொண்ட பொழுது நமக்கு கிடைத்த தகவல், இன்னும் சிலர் சிறைக்குள் இருக்கின்றார்கள், அவர்களும் விடுதலையாக வேண்டும். ஆகவே இதனை நாங்கள் பூதாகாரமாக பெரிதாக செய்தியாக்கினால் அதனை சிங்கள தரப்பு வேறு விதமாக செய்தியாக ஆக்கிக் கொள்ளும். ஆகவே இதனை அப்படியே விடுங்கள் என்றதால் இது பெரிதாக செய்தியாக வெளியாகவில்லை. இருந்தாலும் கூட ஆங்காங்கே இந்த செய்தி கசிந்திருக்கின்றது. அவ்வாறு விடுதலையாகி வந்த சதீஷ் அவர்கள் நாட்டில் இருந்தும் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டார். நாட்டில் இருந்து புலம்பெயர்ந்ததன் பின்னர் பிரான்ஸ் நாட்டிற்கு வந்தும் அவர் தொடர்பை ஏற்படுத்தியதன் நிமித்தம் அவர் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த ஆசையை வர்த்தக சங்க தலைவர் ஸ்ரீ பாரதி அச்சக உரிமையாளர் ஸ்ரீதரன் அவர்களிடம் நாங்கள் எடுத்து கூறினோம். அவரையும் அவருக்கு அறிமுகம் செய்து வைத்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று இந்த வெளியீட்டு விழா, இந்த அறிமுக விழா இங்கே நடைபெறுகின்றது. இதிலே வந்திருக்கின்ற நீங்கள் எல்லோரும் உண்மையிலேயே மதிப்பளிக்கப்பட வேண்டியவர்கள் என்று நான் கூறுவேன். ஏனென்றால் இந்த நூலினுடைய சிறப்பை நீங்கள் உங்கள் கரங்களில் இந்த நூலை எடுத்து சென்று வாசிக்கின்ற பொழுது அறிந்து கொள்வீர்கள். இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவதற்காக ஈழத்தின் முன்னணி கலைஞர், எங்களோடு பிரான்ஸ் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர், பல்வேறு அரங்க நிகழ்வுகளில் மிக காத்திரமான படைப்புகளை எமக்கு தந்த நாடகவியலாளர் பரா அவர்களை மிக தாழ்மையோடு வருகை தருமாறு மிக அன்புடன் அழைக்கின்றோம்.
அருமையான இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ஒரு பெரிய நோக்கத்துக்காக இதில் கூடியிருக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வணக்கம். உண்மையிலேயே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், அதே நேரம் வேறு பக்கத்தால் ஒரு கஷ்டம் எல்லாம் சேர்ந்து இன்பமும் துன்பமும் சேர வரணும்னா அந்த ஒரு மொமெண்ட் போல அந்த கணம் போல எனக்கு என்னால் அதிகம் கதைக்க தெரியாது முந்தியே. மேலே எனக்கு வந்து இந்த புத்தகத்தினுடைய ஒரு 15-20 பக்கங்கள் வாசிக்கும் பாக்கியம் கிடைத்தது. அந்த ஒரு நாளுக்கு ஒரு பக்கத்துக்கு மேலே வாசிக்கிறது என்ற அளவுக்கு அந்த ஒவ்வொரு வசனமும் உங்களை எங்கேயோ அழைத்து கொண்டு போகும். நாங்கள் புரியாத இடத்துக்கு அழைத்து போவோம். கான விஷயங்களை சொல்லும், பாரதூரமான உணர்வுகளை தரும். அப்படி வசனத்துக்கு வசனம் அற்புதமான அந்த புத்தகம் ஒரு 10 பக்கம் மணி நிலாவர கிணத்தை எட்டி பார்த்த மாதிரி அதனுடைய முடிவு தெரியாது. எங்களுக்கு மிகவும் வந்து அற்புதமான அனுபவங்களை மட்டுமல்ல, ஒரு காலத்தை, நீண்ட காலத்தை ஒரு 50 வருஷத்தை கூடி சேர்த்து ஒன்றாக தரக்கூடிய ஒரு துன்பமான அனுபவங்களை தந்து எங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அற்புதமான புத்தகம். எல்லோருடைய கையிலையும் போய் சேர்ந்து இந்த அவருடைய இந்த அற்புதமான எண்ணங்களை கனவுகளை நிறைவேற்ற வேணும், நாங்களும் கூட ஒத்துழைக்கணும் என்று கேட்டு மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
காணொளி காட்சி உங்களுக்காக காண்பிக்கப்பட இருக்கிறது. இது ரணம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். Bonsoir à tout le monde. துருவேறும் கைவிலங்கு, Des menottes rayées. L'auteur de cette œuvre est M. Vivekananda Satheesh. Pourquoi a-t-il écrit cette œuvre?
கவினுறைய கருணைமழை பொழிபனியின் வடிவமென உதடமதில் நடனமிடும் உயிர் தமிழே வாழி.
ஒரு இசை கலைஞனான எனக்கு இந்த இடத்தில் என்ன வேலை என்று நீங்கள் யோசிக்கலாம்.